இந்த டங்ஸ்டன் விவகாரம் சட்டமன்றம் வரும் மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. அது வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் அந்த டங்ஸ்டன் கனிமம் வந்து கிடைக்குது. அதை வெட்டி எடுப்பதற்கான ஏலத்தில் வேதாந்தா, பிரபல நிறுவனமான வேதாந்தாவின் துணை நிறுவனமான Hindustan Zinc நிறுவனம் தேர்வானதா மத்திய அரசு அறிவிக்கும். அதுதான் முக்கியம். மீண்டும் நீங்க உங்க ஆட்சியில் என்ன பண்ணீங்க, எங்க ஆட்சியில் என்ன பண்றோம், நீங்க தான் அனுமதி கொடுத்தீங்க, நாங்க அனுமதி கொடுக்கலன்னு அந்த பரஸ்பர கருத்து மோதல்களை விட்டுவிட்டு இதை தடுப்பதற்கான எந்த திட்டம் உங்களிடம் இருக்கிறது அப்படின்றதுதான் பொதுமக்களோட கேள்வி.
வணக்கம் கிறிஸ்டோபர் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன்.
மதுரை அரிட்டாபட்டியில வந்து இந்த டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டம் தீவிரம் அடைஞ்சிருக்குது. ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கு வந்து நாங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அதை கிரெடிட் எடுத்துக்கிற பாக்குறாங்க. இந்த டங்ஸ்டன் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பேசலாமே.
கண்டிப்பா பத்மநாபன். அதாவது இந்த டங்ஸ்டன் விவகாரம் சட்டமன்றம் வரும் மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட அந்த மதுரையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தொடர் எதிர்ப்புகள், தொடர் போராட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதுக்கு முன்னதாக டங்ஸ்டன் அப்படின்னா என்ன? ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய வந்து ஒரு ஒரு உலோக பொருள் தான் இந்த டங்ஸ்டன். அது வந்து இந்த ஸ்கீலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஓல்ஃப்ரேமைட் அப்படின்ற ஒரு தாதுக்களிலிருந்து அந்த டங்ஸ்டன் அந்த அந்த உலோகம் வந்து பிரித்தெடுக்கப்படுது. அந்த நான் மேற்குறிப்பிட்ட இரண்டு தாதுக்களிலிருந்து அந்த பிரித்தெடுக்கப்படுகிறது. அதாவது இந்த ரசாயன கலவையா பாறைகளில் படிந்து காணப்படும் டங்ஸ்டன் தாது வந்து சீனா நாட்டில் தான் அதிக அளவில் காணப்படுது பத்மநாபன். அதற்கு அடுத்தபடியா நான் பார்க்கும்போது வியட்நாம்ல அதிகமா இருக்கு, ரஷ்யால அதிகமா இருக்கு, கனடா, பொலிவியா போன்ற நாடுகளில் அதிகமா இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக தான் இந்தியாவை பொறுத்தவரை ஏறக்குறைய 8 கோடி டன் tungsten காணப்படுது பத்மநாபன். இந்தியாவை நம்ம பார்க்கும் பொழுது அதிகபட்சமா கர்நாடகாவில மட்டும் 3.6 கோடி டன் இருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் 3.6 டன், 6 கோடி டன் வந்து இந்த டங்ஸ்டன் இருக்கு. அதே மாதிரி மகாராஷ்டிரா, ஆந்திரா, மேற்கு வங்கம் இதெல்லாம் இந்த நாடுகள்லாம் இந்த டங்ஸ்டன் வந்து காணப்படுது பத்மநாபன்.
அதாவது பாறை படிமமா இருக்குது.
இது வந்து ஏறக்குறைய 1900 ஆண்டுகளில் தான் இந்த டங்ஸ்டன் அப்படின்றது கண்டுபிடிக்கப்படுது, அது தெரியுது. இந்த டங்ஸ்டன் வந்து முதல்ல நம்ம ஆரம்ப காலங்களில் நம்ம வீடுகள்லாம் கூட பயன்படுத்தி வந்து குண்டு பல்பு இருக்கும், பார்த்திருப்பீங்க. இப்பதான் வெவ்வேறு வடிவங்களில் நவீன விளக்குகள் வந்தாகிவிட்டது. அப்ப ஆரம்ப காலங்களில் அந்த குண்டு பல்பு இருக்கும், பார்த்திருப்பீங்க, நம்மளும் பயன்படுத்திருப்போம் நம்மளுடைய பள்ளி நாட்கள் எல்லாமே. அதுல வந்து அந்த இதை வந்து இந்த டங்ஸ்டன் இந்த இடைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு அதிக ஒளியை தரக்கூடிய இந்த ஹாலோஜன் விளக்குகள் வந்த போது அதுல பயன்படுத்தியிருக்காங்க. அதுல மட்டும் இல்லாது இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு துறை மற்றும் இராணுவத்தில் புல்லட்டுகளுக்கும் இது பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அது இல்லாம இந்த மின்சார வாகனங்களுக்கு தேவைப்படும் பேட்டரி, இந்த மின் வாகனங்களோட தேவை அதிகமா இருந்துச்சு. மத்திய அரசு கூட மின்சார வாகனங்கள் வந்து நாடு முழுமைக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு ஒரு பெரும் முயற்சிகள் எடுத்து வருவதை நாம் பார்க்கிறோம். அதற்காக வேண்டிய அந்த பேட்டரிகளை கூட இது பயன்படுத்தப்படுது. இதுதான் டங்ஸ்டன் என்ற அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு உலோக பொருளுக்கான தேவை பயன்பாடு பத்மநாபன்.
அந்த டங்ஸ்டன் எடுக்கிறனால என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
இப்போ இல்ல அதான் இப்போ நம்ம இந்த டங்ஸ்டன் 1900 ஆண்டுகளில் அந்த ஆண்டுகளில் தான் இந்த டங்ஸ்டன் ஒரு கனிம இந்த உலோக கலவை கிடைக்கப்படுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ அது வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் தான் அந்த டங்ஸ்டன் கனிமம் வந்து கிடைக்குது. அதை வெட்டி எடுப்பதற்கான ஏலத்தில் வேதாந்தா, பிரபல நிறுவனமான வேதாந்தாவின் துணை நிறுவனமான Hindustan Zinc நிறுவனம் தேர்வானதா மத்திய அரசு அறிவிக்கிறாங்க. இந்த வேதானந்தா நிறுவனமான Hindustan Zinc, அதோட துணை நிறுவனம், வேதாந்தா துணை நிறுவனமான Hindustan Zinc என்ற நிறுவனம் தான் அந்த டங்ஸ்டன் கனிமத்தை வெட்டி எடுப்பதற்கான ஏலத்தை மத்திய அரசு அந்த நிறுவனத்திற்கு தரதா வந்து அறிவிக்கிறாங்க. இந்த அறிவிப்பு எப்போ வருது அப்படின்னா நவம்பர் 7ஆம் தேதி, கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி வெளியாகுது பத்மநாபன். மதுரை நாயக்கர்பட்டியில் 2,15,051 ஹெக்டேர் பரப்பளவில் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமையுள்ளதாக மத்திய சுரங்க அமைச்சகம் தெரிவித்திருந்தது கடந்த நவம்பர் 7. அப்போ உடனே இது வந்து அந்த அறிவிப்புக்கு அப்புறமா இந்த டங்ஸ்டன் விவகாரம் கொஞ்சம் சூடு பிடிக்க தொடங்குது. அப்போ உடனே தமிழக அரசாங்கம் என்ன இது அறிவிப்பு வெளியிடுறாங்கன்னா, ஒரு அறிவிப்பை தமிழக அரசாங்கம் வெளியிடுறாங்க. என்ன வெளியிடுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த Hindustan Zinc Limited நிறுவனத்தை தகுதியான நிறுவனமாக மத்திய அரசு தேர்வு செய்தாலும் இது தொடர்பான அந்நிறுவனத்திடமிருந்து எந்த விண்ணப்பமும் வரவில்லை, அனுமதி எதுவும் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அனுமதி கேட்டு அந்த வந்தாலும் அந்த விண்ணப்பத்தை நிராகரிப்போம் அப்படின்னு யார் சொல்றாரு அப்படின்னா வனத்துறை அமைச்சர் பொன்முடி அந்த தமிழக அரசு விளக்க குறிப்புல வந்து அவர் அதை பதிவு செய்யறார். இப்படிதான் அது போகுது. ஆனா இது வந்து உடனே வந்து பேசு பொருளாவது, இது ஒரு வாத பிரதிவாதங்கள் அரங்கேற்றப்படுவதை நாம பார்க்கிறோம். பரஸ்பரம் நிறைய விமர்சனங்கள் இதன் மீது வந்து அப்ப ஏழ ஆரம்பித்த நிலை. அப்போ இந்த ஏலத்தை வந்து ரத்து செய்யணும், அதாவது தமிழக அரசு விளக்கம் கொடுக்குது. அதை தொடர்ந்து தமிழக அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, முதலமைச்சர் பிரதமருக்கு கடிதம் எழுதுறார், இந்த ஏலம் வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. Stalin பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதுறாரு. நவம்பர் 29 அந்த கடிதத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரதமர் வந்து உடனே தலையிட்டு மத்திய அரசு வழங்கிய உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறார். அதாவது இந்த பிரதமருக்கு கடிதம் மட்டும் இல்லாது அதனை தொடர்ந்து டிசம்பர் 9ஆம் தேதி என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையிலும் இது தனி தீர்மானம் நிறைவேற்றப்படுது பத்மநாபன். இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ இந்த நாயக்கன்பட்டி இந்த டங்ஸ்டன் அந்த அந்த பகுதியில் அந்த டங்ஸ்டன் தொகுதியின் பரப்பளவில் சுமார் 10%, அதாவது ஏறக்குறைய 193.215 ஹெக்டேர் பல்லுயிர் பெருக்க தளமாக உள்ளதை பற்றி மாநில அரசு தெரிவித்தாலும் தொகுதியை ஏலமிடுவதற்கு எதிராக பரிந்துரைக்கவில்லை அப்படின்னு, அதாவது இந்த பிரதமருக்கு கடிதம் எழுதும் போது அதுக்கப்புறம் அதனை சார்ந்து நிறைய கருத்துகள் விமர்சனங்கள்லாம் வந்து தொடர்கிறது பத்மநாபன். அப்போ இது சொல்றாங்க, அங்க வந்து பல்லுயிர் பெருக்கம் சொன்னீங்க, ஆனா அந்த ஏலம் தொடர்பா நீங்க எதுவும் சொல்லல, அதாவது மறுக்கல, ஏலம் எடுக்க வேணாம்னா நீங்க சொல்ல அப்படின்னு மத்திய அரசு சொல்றது சொன்னாங்க. இப்ப மாநில அரசாங்கம் 10 மாதங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க இல்லையா, இந்த கடிதம் கிடைத்தது கிடைக்கவில்லை அப்படின்னு நிறைய விஷயங்களும்
அதுதான் சொல்ல வரேன். அதாவது மத்திய அரசு வந்து என்ன பண்றாங்கன்னா, கடந்த 2024 பிப்ரவரியில என்ன பண்றாங்கன்னா ஏலம் விடுறாங்க. இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு வந்து ஏலம் விடுறாங்க.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா முடிவு வந்து எப்ப அறிவிக்கிறாங்கன்னா 2024 நவம்பர்ல அறிவிக்கிறாங்க. இந்த 10 மாதங்களா தமிழ்நாடு அரசு வந்து எந்த எதிர்ப்பையுமே தெரிவிக்கல, அதனால நாங்க வந்து இது பண்ணோம்.
ஆமா ஆமா ஆமா
ஆனா இப்ப வந்து அந்த முடிவை வந்து நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படி. இந்த 10 மாசம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு அரசு? இப்ப மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே நாங்க தனி தீர்மானம் ஏத்துறோம், நாங்க வந்து இது பண்ணாலும் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வந்து எக்காரணம் கொண்டு வராதுன்னு சொல்ற தமிழ்நாடு அரசு கடந்த இந்த மத்திய அரசு சொல்ற அந்த 10 மாசம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அதுதான்
அதுதானே மக்களோட கேள்வியா இருக்குது.
இல்ல. ஆமா, அதாவது ஏலம் தொடர்பா எதுவும் பேசுன்னு சொல்ற மத்திய அரசு, ஆனா அந்த பகுதியில் வந்து 10% பரப்பளவு பல்லுயிர் பெருக்கத்துக்கான பகுதின்னு தமிழக அரசு பதிவு செய்ததையும் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. அப்போ ஒரு கேள்வி, 10 மாதம் ஏன் அமைதியா இருந்தீங்க அப்படின்ற கேள்வியோட, ஆனா அங்க பல்லுயிர் பெருக்கத்திற்கான இடம்னு தமிழக அரசு வந்து சொன்னதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ பல்லுயிர் பெருக்கத்துக்கான இடத்தில் பல்லுயிர் பெருக்கம் அப்படின்றது தெரியும் தானே மத்திய அரசாங்கத்திற்கு. ஓர் உயிர் அல்ல, பல்லுயிர் பெருக்கம் என்பது நீர் உள்ளிட்ட பொருட்கள் மனிதனுக்கும் தேவையான பல்லுயிர் அங்க பெருக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அப்ப அது மத்திய அரசாங்கம் தெரிந்துதான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி அதன் மீது எழுகிறது பத்மநாபன். இப்போ அது அப்படி போகுது.
இல்ல.
ஆமா, அந்த நிலையில தான் பல்லுயிர் பாரம்பரிய தளம் என்ற அடிப்படையில் டங்ஸ்டன் தொகுதியை புவியியல் துறை மறுபரிசீலனை செய்து எல்லையை மறுவரையறை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு மத்திய சுரங்க அமைச்சகம் பரிந்துரைத்துள்ளது. அதாவது இவ்வளவு கருத்து மோதல்கள், நீங்க 10 மாசம் நான் என்ன பண்ணீங்க, நான் கடிதம் அனுப்பும் போதே நீர்வளத்துறை இதற்கு பதில் சொல்ல, முதலமைச்சர் பதில் சொல்ல, அமைதியாக தூங்கி கிடந்தீங்க, எல்லாம் பரஸ்பர கருத்து மோதல்கள், கேள்வி பதில்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மத்திய அரசு என்ன பண்றாங்கன்னா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறார்கள். ஏலம் எடுத்த ஏலதாரருக்கு ஒப்பந்த கடிதம் வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கவும் தமிழக அரசை மத்திய சுரங்க அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது பத்மநாபன். இதை நம்ம பார்த்தோம். இப்போ இன்று சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் குறுக்கிட்டு பேசியிருக்காரு. இது வந்து மாநிலங்களவையில் இந்த ஒரு மசோதா வரும்போது அதை ஆதரித்தது அதிமுக தான், அதிமுக தான் இதற்கான மூல காரணம் அப்படின்னு ஒரு வழக்கமான பரஸ்பர குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. இன்றைய சட்டப்பேரவையும் இது அரங்கேறியுள்ளது. பத்மநாபன், நமக்கு இருக்கக்கூடிய இரண்டே கேள்விதான். இப்போ உடனே அதிமுக நாங்க எதிர்த்தோம், இந்த ஏல நடைமுறையை வந்து மாநில அரசாங்கம் கைவிட்டு போனது உங்களுக்கு தெரியாதா, அதனாலதான் இந்த வழிவகை அப்படின்னு ஆளும் திமுக அரசு சொல்கிறது பத்மநாபன். மீண்டும் இந்த பரஸ்பர கருத்து மோதல்கள் தொடர்கிறது. மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னது? பல்லுயிர் பெருக்கம் இடம், இயற்கை மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பாதிப்பை இந்த ஒருவேளை இந்த சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் விடப்பட்டால் அங்க அந்த வேலைகள் தொடருமேயானால் கடுமையான இயற்கை பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது தானே அங்க போராட்ட காலத்தில் இருக்கக்கூடிய மக்களோட கருத்தா இருக்கு. இதை ஆதரிக்கக்கூடிய, எதிர்க்கக்கூடிய, இந்த திட்டங்களை எதிர்க்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் எல்லாமே கடுமையான தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள் பத்மநாபன். அப்போ மீண்டும் இந்த அரசாங்கங்கள் என்ன பண்ணும்? அதுதான் முக்கியம். மீண்டும் நீங்க உங்க ஆட்சியில என்ன பண்ணீங்க, எங்க ஆட்சியில என்ன பண்றோம், நீங்க தான் அனுமதி கொடுத்தீங்க, நாங்க அனுமதி கொடுக்கலன்னு அந்த பரஸ்பர கருத்து மோதல்களை விட்டுவிட்டு இதை தடுப்பதற்கான எந்த திட்டம் உங்களிடம் இருக்கிறது அப்படின்றதுதான் பொதுமக்களோட கேள்வியா இருக்கு பத்மநாபன்.
ஆமா, இப்ப என்னன்னா வந்து தங்கம் தென்னரசு வந்து ஒரு சொல்றாரு, தம்பிதுரை வந்து இருந்தபோது தான் அவர் வந்து ஆதரிச்சாரு, மத்திய அரசு வந்து இந்த மசோதா கொண்டு வந்தபோது ஆதரிச்சாரு அப்படிங்கிற பதிலுக்கு இவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல வந்து இந்த மீத்தேன் திட்டம் கொண்டு வரதுக்கு யார் காரணம்? முதலமைச்சர் மு க Stalin வந்து ஏற்கனவே வந்து துணை முதலமைச்சரா இருந்தபோது அவர் தானே கையெழுத்திட்டாரு இந்த மீத்தேன் ஈத்தேன் திட்டம். அப்புறம் கடைசியில அவரே என்ன சொன்னார்னா, அந்த கையெழுத்து தெரியாம போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. சோ இதெல்லாம் வந்து என்னன்னா ரெண்டு பேருமே மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க. நீங்க தெரியாம பண்ணீங்க, நீங்க தெரியாம பண்ணீங்க, இல்ல தெரிஞ்சு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. சரி, இப்போ இதெல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து டங்ஸ்டன் இதுக்கு வந்து ஏலம் விடுறதுக்கான நடைமுறைகள் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் எழுச்சி வந்து தானா ஏற்படுது. ஆனா என்ன பண்றாங்க எல்லாரும் வந்து இதுக்கு வந்து நாங்க தான் காரணம், அந்த மக்கள் எழுச்சிக்கு நாங்க தான் காரணம், நாங்க தான் காரணம்னு கிரெடிட் எடுத்துக்கிற பாத்துக்கிறாங்களே, இதை எப்படி நம்ம பாக்குறது?
இல்ல, கண்டிப்பா அதை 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 எடுக்கத்தானே செய்வார்கள். ஆளும் ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மதுரையில் சுயாதீனமா ஒருவேளை மக்கள் போராட்டம் எழுந்தால் கூட இதற்கு பின்னால் வந்து அதிமுக இருக்கக்கூடும், அந்த கட்சி இருக்கக்கூடும், இந்த கட்சி இருக்கக்கூடும் அப்படின்ற விமர்சனங்கள் தொடர்கதையாகி வருவதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை ஆட்சி கட்டிலில் அதிமுக இருக்குமேயானால் இதே குற்றச்சாட்டை அதிமுக வைக்கும். ஆனா இப்ப நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்பது பத்மநாபன், நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறீர்கள், வரவேற்புக்குரியது. பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறீர்கள், வரவேற்புக்குரியது.
சட்டமன்றத்தில் மீண்டும் மீண்டும் இது ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீதான பேசுபொருளாக உருவாகி இருக்கிறது. ஆளும் தரப்பு அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி மிக பலமாக இதை எதிர்த்து வருகிறது. அந்த பகுதியில் ஆர்ப்பாட்டத்தை எல்லாமே கூட நடத்தி இருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். எல்லா கட்சிகளும் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். ஆனா இது தொடர்பா சுற்றுச்சூழல் அமைப்புகளை சேர்ந்த நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நடவடிக்கைகள் ஒருபுறம் இருக்கட்டும், ஆனால் இதை நிரந்தரமாக தடுப்பதற்கான ஒரே தீர்வு என்னவாக இருக்கணும் அப்படின்னா, இந்த மேலூர் தாலுகாவை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து தமிழக அரசு சட்டம் இயற்றினால் மட்டுமே இப்பகுதியை பாதுகாக்க முடியும் அப்படின்ற ஒரு,
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, பாதுகாக்கப்பட்ட பகுதியா அதை அறிவிச்சு சட்டம் இயற்ற வேண்டும். அது இயற்றினால் இந்த சிக்கலிலிருந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு இதை முன்வைக்கிறார்கள். இதை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா, எதிர்க்கிறதா, பரிசீலிக்க போகிறதா என்பதெல்லாம் நமக்கும் இருக்கக்கூடிய கேள்விகள் பத்மநாபன்.
இல்ல, அதெல்லாம் சரிதான். என்னன்னா மக்கள் வந்து இப்ப வந்து முதலமைச்சர் என்ன சொன்னாரு, வந்து நான் வந்து இந்த திட்டத்துக்காக வந்து என் பதவியை கூட ராஜினாமா செய்வேன், இந்த திட்டத்தை கைவிடுறதுக்காக, மத்திய அரசு கைவிடணுங்கிறதுக்காக என் பதவியை கூட ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, சட்டமன்றத்திலே பதிவு செய்கிறார். ஆமா,
ஆனா முதலமைச்சர் மு க Stalin எவ்வளவு வந்து நம்பிக்கைக்குரிய வகையில பேசினாலும், கருத்து தெரிவிச்சாலும், அறிக்கை வெளியிட்டாலும் மக்கள் அதை நம்ப தயாரா இல்லைங்கிறது தானே நேற்றைய போராட்டம் காமிக்குது. ஏன்னா மக்கள் வந்து அதை நம்ப தயாரா இல்லை அப்படிங்கிறத நேற்றைய போராட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா பத்மநாபன். அதான் நீங்க குறிப்பிட்டது போல பிரதமருக்கு கடிதம், சட்டமன்ற தீர்மானம், அந்த தீர்மானத்தை கடந்து முதலமைச்சர் ஒருவேளை இங்கே அந்த சுரங்கம் எடுப்பதற்கான வழிகள் தோன்றினால் என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்வேன் அப்படின்னு சட்டமன்றத்திலே அந்த ஒரு கருத்தை கூட பதிவு செய்கிறார். இவையெல்லாம் கடந்தும் மக்கள் அங்கு போராடுகிறார்கள் என்றால் ஆட்சியாளர்கள் மீது உள்ள அவநம்பிக்கை தான் காரணம். அது மறுப்பதற்கே இல்லை. ஏனென்றால் நீங்கள் இப்படி சொல்வீர்கள், ஆனால் நாங்கள் செய்வதை செய்து கொண்டிருப்போம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் செய்ய துணியும் என்பதை அறிந்துதான் இருக்கிறார்கள் மக்கள். அதான் நான் குறிப்பிட்டது போல ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றினால் அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய இயற்கை சுற்றுச்சூழல் அமைப்புகள், ஆர்வலர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள். இதை ஏற்கிறதா என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் பத்மநாபன்.
சரிதான். ஆனா இப்ப இவங்க திமுக வந்து எப்ப பார்த்தோம்னாலும், நான் இது ஒரு விஷயம் நடக்கலைன்னா நாங்க ராஜினாமா பண்ணிடுவோம், ராஜினாமா, அதை எதிர்த்து போராட்டியே வந்து வெற்றி பெற்ற இயக்கம் வந்து திராவிட இயக்கங்கள். அது திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி. ஆனா அது எதிர்த்து நிக்க பயமா இருந்து இல்ல அச்சம் காரணமா தான் வந்து இந்த மாதிரி எதுக்கெடுத்தாலும் நாங்க பதவியை ராஜினாமா பண்ணுவோம். ஏன்னா கருணாநிதி வந்து பாத்தீங்கன்னா கடந்த 2008 வந்து ஈழ போராட்டம், ஈழத்துல வந்து போர் நடந்த போது இதே கருத்தை சொன்னாரு. நான் வந்து தமிழ் மக்கள் மீது ஏதாவது தாக்குதல் நடைபெற்றுச்சுன்னா மத்திய அரசு அதை தடுக்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நான் என் பதவியை ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னாரு. ஆனா அங்க கொத்து கொத்தா மக்கள் அழிக்கப்பட்டது கூட அவர் வந்து ராஜினாமா செய்யல. அப்படிங்கிற போது இப்ப முதலமைச்சர் மு க Stalin சொல்றதை மட்டும் மக்கள் எப்படி ஏத்துக்குருவாங்க?
ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தான் அங்க அவர்களோட போராட்டம் நமக்கு காட்டுகிறது பத்மநாபன். இருப்பினும் ஒரு அரசாங்கத்தை நாம் நம்பிதான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையும் இங்கு இருக்கத்தான் செய்கிறது. பார்க்கலாம், இந்த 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 அடுத்த கட்ட நகர்வாக இந்த அரசாங்கம் என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாம் பத்மநாபன்.
பார்க்கலாம் கள நிலவரம் என்னவா இருக்குது, அடுத்து மக்கள் வந்து எதை நோக்கி இது பண்ணுவாங்க, மக்களோட இந்த போராட்ட களம் அடுத்து என்ன வடிவங்கள் பெறப்போகுது என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். மதுரை Arittapatti சம்பந்த டங்ஸ்டன் சுரங்கம் சம்பந்தமான பல விரிவான தகவல்களை வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க. உங்களோட வருகைக்கும் தகவலுக்கும் நன்றி.
நன்றி பத்மநாபன்.